ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போயிட்டு எங்கள் சித்தி அதே கோயிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு முடிவு வந்தது. எப்படி வந்தது தெரியுமா? என்னுடைய தாயார் இன்னும் 2 நாளைக்குள்ளர எனக்கு மரணம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அது என்ன நடந்தது தெரியுமா? என்னுடைய தாயார் திருப்பதிக்கு போனாங்க, பெருமாளை தரிசனம் பண்ணாங்க. அவங்க 108 திவ்ய தேசத்தில் ஒரே ஒரு திவ்ய தேசம் தான் அவங்களுக்கு பாக்கி. என்ன தெரியுமா? பரமபதம். அது ஒரு திவ்ய தேசம். 108ல் அது ஒன்று. அதுக்கு மட்டும்தான் அவங்க போகல, அதுக்கும் போயிட்டாங்க கடைசியில். எல்லா திவ்ய தேசமும் நான் பார்த்துட்டேன் பெருமாளே, இப்போ வந்து என்னுடைய முதுமையான நேரத்தில் உன்னை வந்து தரிசனம் பண்ணியிருக்கேன், இதுவே கடைசி, இதோட என்னை பரமபதம் கூட்டி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்து அந்த நாலு கால் மண்டபத்தாண்ட வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே அம்மா, என்னுடைய தாயார் கூட வந்திருந்தவங்க எல்லாம், அப்போ நான் போகல அவங்களோட, கூட வந்திருந்தவங்கலாம் சொல்கிறாங்க, என்ன அப்படி சொல்கிறீங்க, ஏன் அப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, என்னுடைய வயசு போதும், நல்லா வாழ்ந்துட்டேன், நான் நல்லபடியாக போகணும். ஆனால் நான் வழி இல்லாமல் எங்கள் பிள்ளைகளுக்கு வேதனையை தராமல் நான் போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. திருப்பதியிலேருந்து வந்தாங்க. மறாவது நாள் வந்து அவங்களுக்கு ஜுரம். அண்ணன் டூ வீலரில் கூட்டி போகிறாங்க, பின்னாடி உட்காந்துட்டு போகிறாங்க அம்மா. போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. சின்ன ஒரு கிளினிக் தான் அது. ஒரு ட்ரிப்ஸ் போடுறாங்க. ட்ரிப்ஸ் போட்டால் சரியில்லை, இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப தாங்க முடியலன்ட்டு மறுபடியும் டூ வீலரில் உட்கார முடியல, ஆட்டோவில் உட்காராங்க. ஆட்டோவிலேயே அவங்களுக்கு உயிர் போயிடுச்சு. இது ஒரு பெரிய கொடுப்பனை. அவங்க கண்ணை தானம் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு மேலே என்ன உறுப்பை தானம் பண்ணுறதுன்றது அப்போல்லாம் அவேர்னஸ் இல்லை, ஆகினால அதை அப்படியே விட்டுட்டோம். அதையும் தாண்டி என்னுடைய சித்தி, அவங்க என்னுடைய தாயாரும் அவங்க தங்கையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறாங்க. அங்கே ஆண்டாளை தரிசனம் பண்ணுறாங்க, ரங்கமன்னரை தரிசனம் பண்ணுறாங்க. தரிசனம் பண்ணிட்டு தயிர் சாதம் பிரசாதம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க ரெண்டு பேரும். எங்கே? ஆலயத்திலே சாப்பிட்டாங்க. ஆலயத்தில் அம்மாவுடைய என்னுடைய தாயார் மடியில் அவங்க தங்கை சாஞ்சிக்கிட்டாங்க. எனக்கு என்னமோ தலைவலிக்குதாக்கா சொல்கிறாங்க. அந்த கோவில்லையே அப்படியே படுத்தவங்க அவங்க மடியிலே போயிட்டாங்க. ஆனால் பாருங்கள், இன்னொரு விஷயம் என்னென்னா பெரிய விஷயம், அந்த சொந்த தங்கையை இறந்து போன அந்த உடலை தனி ஒரு மனுஷியா, என்னுடைய தாயாருக்கு அப்போ 86 வயசு, இந்த வயசில் அங்கேருந்து நீங்கள் யாரும் சென்னையிலேருந்து வராதிங்க, உங்களுக்கு கஷ்டம் வேண்டாம், நானே கொண்டு வரேன்னு சொல்லிட்டு 108 ஆம்புலன்ஸில் ஒரு பைசா செலவு இல்லாமல் அங்கிருந்து ஆம்புலன்ஸில் வர்றாங்க சென்னைக்கு. நாங்கள்லாம் காத்திருந்து அந்த உடலை வாங்கினோம்.
இதில் என்ன இன்னொன்றுன்னா, சொந்த தங்கையாக இருந்தாலும் வர்றது கூட வர்றது இறந்து போன உடல் தானே. அந்த பயணத்தில் பல மணி நேரம் கடந்து வந்த அந்த பயணத்தில் ஒரு டீயாவது குடிச்சிருக்கணும் இல்லையா? மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும், எவ்வளோ தைரியமாக வந்தாங்க அப்படின்றத அவங்கள பெருமையாக நான் நினச்சி நான் இப்போது அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுறேன். இதே மாதிரி தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. இதுக்காகவே தனித்தனியாக மந்திரத்தை கேட்குறாங்க. சாயப்பானுடைய சக்தி மிகுந்த மந்திரத்தை கொடுத்து அவங்க நான் ஹீல் பண்ணோன்னே அவங்க சரியாக சீக்கிரமாக சிவபதியை அடைகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தனியாக சன்மானம் வேற கொடுத்தாங்க சில பேர். அந்த மாதிரி அதுக்காக சொல்லலை, நல்லா இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் என்ன செய்கிறாங்க, நல்லா இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கட்டும். இப்போ கூட ஒரு பிரார்த்தனை நான் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பிரார்த்தனை வந்திருக்குது அண்ணா நகர்லேருந்து. அவங்களும் இதே மாதிரி தான். நம்முடைய சகோதரி வசந்தி, அவங்களுடைய தாயார், மூத்த வயதுள்ள தாயார் வேதனைப்படுறாங்க. அந்த வேதனையிலேருந்து அவங்க சீக்கிரமாக விடுதலை பெறணும் அப்படிங்கிறது தான். நல்லா இருந்தால் நல்லா சாப்பிட்டும், நல்லா இருக்கட்டும், நல்லா எல்லா போஷாக்கும் அவங்களுக்கு பண்ணலாம். சரியில்லாமல் படுத்த படுக்கையாக பெட்ஷோர் வந்து அது வந்து போய் அவங்க சிரமப்படுறதை நம்ம பார்க்கறது தான் முடியாத வேதனையாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பிரார்த்தனையில் நம்ம செய்கிறோம். ஸோ ஆகினால எல்லாரும் நம்பிக்கையாக இருங்க. நல்ல நல்ல விதமான ஒரு முடிவு வரும். முடிவு வர்ற வரைக்கும் நல்லாவே இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை சந்தோஷமாக நிம்மதியாக வச்சுப்பாங்க அப்படிங்கிறத நம்பி இந்த பிரார்த்தனை செய்கிறோம். இந்த பிரார்த்தனையுடைய நோக்கம் எல்லோருக்கும் நிறைவேறும். எல்லோரும் ஆரோக்கியமாக நல்ல உற்சாகமாக இந்த பிரார்த்தனையில் ஈடுபடுவோம். கண்டிப்பாக வெற்றி பெறும். யாருக்கெல்லாம் இந்த தேவை இருக்கிறதோ அவங்களெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது நிச்சயம். சாயப்பா நம்மளோடு இருக்கிறார். இந்த அதிகாலை நேரத்தில் இப்போ நான் பண்ணுறேன். சில நேரங்களில் நீங்கள் அதுக்கப்புறம் கூட பார்க்கலாம், மத்தியானத்தில் பார்க்கலாம், இரவில் பார்க்கலாம். எப்போ பார்க்குறீங்களோ அப்போ கண்டிப்பாக இந்த பிரார்த்தனையை பண்ணுங்க, இணைஞ்சிருங்க. உங்களுக்கு இல்லை, உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட யாராவது உங்கள் நண்பர்கள் இருந்தாலும் கூட அவங்களுக்காக இந்த பிரார்த்தனையில் கலந்துக்க சொல்லி அறிவுறுத்துங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்லது நடக்கும், சீக்கிரமாக நல்ல விஷயம் நடக்கும். ஆகினால மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். இது நிறைவேற ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம். இதே மாதிரி பிரார்த்தனைகளுக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை வேறு வேறு தலைப்பில் நம்ம பண்ண போகிறோம். இதுக்காக உங்களுக்கு இந்த பிரார்த்தனைகளை இந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. மட்டை தேங்காய் சமர்ப்பணம் பண்ணுறோம். அபிஷேகம், பால் அபிஷேகம் உங்கள் பேரில் பண்ணுறோம். இதுக்கெல்லாம் உங்களுடைய தேவைகளை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, வாட்ஸ்அப்பில் போடுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கான பிரார்த்தனை நிறைவேற்றப்படும். பாபாவினால் அவரே மருந்து, அவரே மருத்துவர், அவரே நமக்கு வழக்கறிஞர், அவரே நமக்கு நீதிபதி, அவரே நமக்கு மார்க்க பந்துவாக இருந்து நமக்கு வழிகாட்டுவார். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.